கரவலை மத்திக்கும் படகுல இந்த விசைப்படகுல வர்ற மத்திக்கும் என்ன ருசி எப்படி இருக்கும்?
அதாவது வந்து அந்த தட்டு மடியை போட்டு அந்த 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 மடியை இழுத்து வந்தோம்னா அந்த மீன் பூரா உயிரோடு வரும். கரையை வந்தோன்னா அந்த மீன் கொஞ்சமாக அந்த கசவு இருக்காது. துடிக்கி துடிக்கி கரையை வந்து எடுத்துடுறான் மீனை. கரவாக்காரன் எடுத்து என்ன செய்யணும்னா அந்த மீன் மயங்க மயங்க அள்ளிடுறது. இந்த மீன் எடுத்துட்டாலும் கரவாக்கார மீன் மாதிரி ருசி கிடைக்காது. எந்த தொழிலாட்டும் இங்கே கேட்டுக்கலாம். ஆமாப்பிள்ள, கரவக்கார மீன் மாதிரி க கிடைக்காது. அறுசுவை இருக்காது எந்த மீனுமே. ஒரு சூட துண்டை எடுத்தாலும் தனி ருசி, ஒரு நெத்திலியை தான் தனி ருசி, காரம் ஒரு இன்ச்சு காரம் எடுத்தாலும் தனி ருசியாக இருக்குது. அப்போ பாறை, பைந்தி, கட்டா, தடியன், சீலா, மாபுலா, கரவுளி, பாறை, அரைக்காரா, முழிக்காரா, மஞ்சக்காரா, இப்படி எத்தனையோ இருக்குது. பண்ணா, புதுப்பு, கத்தாழை, கெழுதி, கெழுதி எத்தனை பேர் இருக்குது. தத்தி கெழுதி, க இது கம்மா கெழுதி, பெருங்கெழுதி, நிர்வா கெழுதி, இப்படி அதில் ஒரு பத்து வகை இருக்குது. அவ்வளவு ருசி தான். அத்து போகுது. கண்ணுள்ள பசண்டை எல்லாமே அத்து போகுது. துடிக்க துடிக்க இருக்குது. அந்த ஒரு மீன் தான் அந்த ருசி தனியாக, மற்ற மலைக்கெல்லாம் கிடையாது. கராலக்கார மீன் தான் அதிக ருசி உள்ளது, அதிக விலை உள்ளது. சரிதா? இது நம்ம லாஞ்சி போட்டு மடியில் உள்ளது அது அதிக விலை. இன்றைக்கி அவங்களுக்கு கிடைக்கிற விலை நமக்கு கிடைக்கும்.